வணக்கம் சகோஸ், இது ஒன்லி kadhal stories and நான் உங்க மஹி. இன்னைக்கு ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையிலிருந்து பாசுரம் 3 பார்க்க போறோம். இத்தோழி, அதோ பார்த்தாயா? அங்கே பாரேன், குளம், குட்டை, ஏரி என அனைத்தும் நிரம்பி வழிகின்றது. மாதம் மும்மாரி மழை பொழிகின்றது. இந்த மழை பொழிவினாலே பயிர்கள் அனைத்தும் செழித்து வளர்கின்றன. வயல்வெளிகளில் நெற்கதிர்கள் முத்து முத்தாக நெற்பயிர்களை செழித்து கொழித்து உள்ளது. அது மட்டுமல்லாமல் அங்கோ பார், அந்த குளத்தில் உள்ள தாமரை மொட்டு அவிழ்ந்து மலர்ந்து கிடக்கின்றது. அந்த மலர்தலிலே வண்டுகள் அனைத்தும் போய் மொய்க்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் தஞ்சம் அடைகின்றது. அது மட்டுமில்லாமல் அந்த வயல்வெளியில் பாரேன், மீன்கள் அனைத்தும் எவ்வளவு மகிழ்ச்சியாக துள்ளி விளையாடுகின்றது. ஏய் தோழி, உனக்கு இன்னொன்றும் தெரியுமா? இன்று அதிகாலை எங்கள் வீட்டிற்கு மடி நிறைந்த பசுமாடு ஒன்று வந்தது. அது தானாகவே வந்து அதன் மடியில் நிறைந்த பாலை தானாகவே பால்குடத்தில் சுரந்து போனது. பால்குடம் நிரம்பும் வரையும் அது சுரந்தது. இப்படி நம் ஊர் செல்வம் செழித்து அழகாக இருக்கின்றது. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். இவை அனைற்றிற்கும் காரணம் எது என்று தெரியுமா உனக்கு? நாம் அந்த மார்கழி மாதத்திலே கடைபிடித்த விரதமே. ஆம், மார்கழி மாதத்தில் அதிகாலையிலே நீராடி அந்த பரந்தாமனை எண்ணி பூஜை செய்து நாம் விரதம் கடைபிடித்து அந்த நோன்பை நல்ல விதமாக முடித்தோம் அல்லவா? அதற்கான பலனே இந்த செல்வ செழிப்பும் மன மகிழ்ச்சியும் ஆகும். இதை உலகோர் அனைவருக்கும் நாம் பறைசாற்ற வேண்டும். அதற்கு நீங்கள் எனக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் அவங்களோட தோழிக்கிட்ட சொல்றாங்க. இதை எப்படி அவங்க பாடலா எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை இப்ப நம்ம பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந்நெல் ஊடு கயல் உகல பூவலைகள் போதில் பொறி வண்டு கண்டு படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைந்த வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இப்போ இந்த பாடல் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே சகோ, பாடல் எப்படி இருக்கு அண்ணா அந்த பாடலை சொன்ன விதம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்க கருத்துக்களை மறக்காம கருத்து பெட்டியில பதிவிடுங்க. அன்பை பகிர்ந்து மனிதநேயமிக்க சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை இது ஒன்லி kadhal stories அண்ணா உங்க மஹி. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.